வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 6ஆம் வகுப்பு முதல் பருவம், அதில் வரலாறு பாடப்பகுதியில் வந்து 4வது பாடம் தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் அப்படின்ற பாடத்தை வந்து நம்ம பார்க்க போறோங்க. வினா விடையா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் இன்றைய வீடியோவும் நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாரும் TNPSC, TRB ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. இது வந்து நீங்க அந்த எக்ஸாம் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க நம்ம 78வது கொஸ்டின்லேருந்து பார்க்குறோம். அப்போ 78 வரைக்கும் வந்து இது வரைக்கும் நம்ம ஒரு 3 வீடியோவாக வந்து போட்டிருக்காங்க. அந்த 3 வீடியோவோடைய லிங்க் வந்து யார் இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கோம். அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாங்க. சரி, ஓகே, நம்ம வினா விடைகளை வந்து பார்த்துருவோம். உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எது? உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மெசபடோமியா நாகரிகம். நம்ம மெசபடோமியா அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு சில புக்ல வந்து மெசபதோமியா அப்படின்னு இருக்குது. இது வந்து மெசபதோமியா அப்படின்னே டைப் ஆயிடுச்சுங்க. மெசபடோமியா நாகரிகம் அல்லது மெசபதாமியா நாகரிகம். நம்ம வந்து மெசபடோமியா நாகரிகம் அப்படின்னே வந்து நம்ம படிச்சுக்கலாம். உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எது அப்படின்னா மெசபடோமியா நாகரிகம். அந்த மெசபடோமியா நாகரிகம் வந்து எந்த நதிகளுக்கு இடையே வளர்ச்சி பெற்றது? மெசபடோமியா நாகரிகம் வந்து எந்த நதிகளுக்கு இடையே வந்து வளர்ச்சி பெற்றது அப்படின்னா டைகரிஸ் யூப்ரடிஸ், யூப்ரடிஸ் டைகரிஸ் அல்லது டைகரிஸ் யூப்ரடிஸ், அந்த இரண்டு நதிகளுக்கு இடையே தான் இந்த நாகரிகமானது வளர்ச்சி அடைந்தது. பொதுவாக நாகரிகம் அப்படின்னாலுமே அது ஆற்றங்கரை ஓரத்துல ஆற்றங்கரை நாகரிகம் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி மெசபடோமியா நாகரிகம் அப்படின்றது யூப்ரடிஸ் டைகரிஸ் இரண்டு நதிகளுக்கு இடையே உருவான நாகரிகம். அடுத்த வினா பார்த்துருவோம். அந்த மெசபடோமியாவுடைய முதன்மையான எழுத்து முறை எது? மெசபடோமியா நாகரிகத்துடைய முதன்மையான எழுத்து முறை எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கியூனிஃபார்ம் அப்படின்ற அந்த எழுத்து முறை. கியூனிஃபார்ம் அப்படின்ற எழுத்து முறை தான் மெசபடோமியாவுடைய முதன்மையான எழுத்து முறையாக இருந்திருக்குதுங்க. அதுக்கடுத்து பாருங்க, பூம்புகார் நகரம் வேறு எந்த பெயர்களால் அழைக்கப்படுகிறது? பூம்புகார் நகரம் வந்து வேறு எந்த பெயர்களால் அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்குங்க. சரியான ஆன்சர் வந்து பூம்புகார் வந்து காவிரி பூம்பட்டினம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. புகார் அப்படின்னு அழைக்கப்படுகிறதுங்க. பூம்புகார் வந்து காவிரி பூம்பட்டினம் எனவும் புகார் எனவும் அழைக்கப்படுகிறது. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்த்துருவோம். சிலப்பதிகார காப்பியத்தின் முக்கிய கதாபாத்திரங்களான கோவலன் மற்றும் கண்ணகி எந்த ஊரை சேர்ந்தவர்கள்?
எல்லாத்துக்கும் சிலப்பதிகாரம் தெரியும், கோவலன் தெரியும், கண்ணகி தெரியும். அவங்க வந்து எந்த ஊரை சேர்ந்தவர்கள், எந்த நகரத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னா பூம்புகார், பூம்புகார் நகரத்தை சேர்ந்தவர்கள். சரி, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பூம்புகார் துறைமுகம் எந்த நதி கடலுடன் கலக்கும் இடத்தில் அமைந்துள்ளது? பூம்புகார் அப்படின்றது எந்த நதி வந்து கடலோடு கலக்கக்கூடிய இடத்துல வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா காவிரி. காவிரி நதியோடைய அந்த கடலோடு கலக்கக்கூடிய இடத்துலதான் இந்த பூம்புகார் வந்து அமைஞ்சிருக்குங்க. அதுக்கடுத்து வந்து மாசாத்துவான் என்ற சொல்லின் பொருள் என்ன? மாசாத்துவான் மகனே யாகி அப்படின்னு வந்து அந்த சிலப்பதிகாரத்துல வந்து வருங்க. அந்த மாசாத்துவான் என்ற சொல்லுடைய பொருள் என்ன? அதாவது பெரிய வணிகன். மாசாத்துவான் அப்படின்றது எதை குறிக்கக்கூடியது அப்படின்னா பெரிய வணிகன் என்பதை குறிக்கக்கூடியதாக இருக்குங்க. அடுத்த கேள்வி பாருங்க. பண்டைய பூம்புகார் நகரத்தின் நேர்மை மற்றும் நாணயத்தை பற்றி எந்த சங்க இலக்கியம் கூறுகிறது? பூம்புகார் நகரத்துடைய நேர்மை மற்றும் நாணயத்தை பற்றி எந்த சங்க இலக்கியம் கூறுகிறது அப்படின்னா பட்டினப்பாலை அப்படின்ற சங்க இலக்கியம் வந்து கூறுதுங்க. இதுல அதாவது நிறைய இலக்கியங்கள் கூறலாம். அதுல நம்ம கொடுத்திருக்கக்கூடிய 4 ஆப்ஷன்ல எது கூறுது அப்படின்னா பட்டினப்பாலை அப்படின்ற இலக்கியம் வந்து கூறுதுங்க. அந்த பூம்புகார் வந்து அந்த பூம்புகார் நகரம் அழிந்து போனதற்கான காரணம் என்னவாக இருக்கலாம்? அதாவது இது வந்து அசம்சன்ல சொல்லக்கூடியதுதான். வரலாறுல அந்த இலக்கிய காலங்கள் அது வந்து முழுவதுமாக அப்படியே எடுத்துக்கிற முடியாதுங்க. அது வந்து ஒரு அசம்சன்ல இருக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லக்கூடியதான். பூம்புகார் நகரம் அழிந்து போனதற்கான காரணம் என்னவாக இருக்கலாம் அப்படின்னா கடல்கோள் அல்லது கடல் சீற்றங்கள், சுனாமி அப்படின்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி கடல்கோள் அல்லது கடல் சீற்றங்களால் அது அழிந்து போயிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து பூம்புகாருக்கு எந்த பொருள் இறக்குமதி செய்யப்பட்டது? மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து பூம்புகாருக்கு எந்த பொருள் இறக்குமதி செய்யப்பட்டது அப்படின்னா சந்தனம். சந்தனம் வந்து இறக்குமதி செய்யப்பட்டதுங்க. அடுத்து பார்ப்போம், தூங்கா நகரம் என்று அழைக்கப்படக்கூடிய நகரம் எது? இது மேக்சிமம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். தூங்கா நகரம் என்று அழைக்கப்படக்கூடிய நகரம். இந்த கொரோனா காலத்துல மட்டும்தான் அங்க வந்து இரவு கடைகள் எல்லாமே அடைக்கப்பட்டது. அந்த தூங்கா நகரம் அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா மதுரை. மதுரைக்கு இன்னொரு பேர் வந்து தூங்கா நகரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கடுத்து நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று கூறியவர் யார்? காஞ்சிபுரம். அந்த காஞ்சிபுரத்தை வந்து நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று கூறியவர் யார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா காளிதாசர். காளிதாசர் வந்து வட இந்திய சமஸ்கிருத கவிஞர். அவர் வந்து தமிழகத்துல இருக்கக்கூடிய காஞ்சிபுரத்தை புகழ்ந்து வந்து சொல்லியிருக்கிறாருங்க. கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்று காஞ்சியை புகழ்ந்தவர் யார்? கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்று காஞ்சியை புகழ்ந்தவர் யார் அப்படின்னா திருநாவுக்கரசர்.
திருநாவுக்கரசருக்கு பதிலாக அப்பர் அப்படின்னு கொடுத்துட்டாலும் தெரியாம இருக்கக்கூடியதுங்க. அப்பர் திருநாவுக்கரசருடைய இன்னொரு பெயர் வந்து அப்பர். அப்பர் என்ற திருநாவுக்கரசர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்ற காஞ்சியை புகழ்ந்தவர் யார் அப்படின்னா திருநாவுக்கரசர். காஞ்சி நகரம் வேறு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? காஞ்சி நகரம் வந்து கோவில் நகரம் அப்படின்னு வந்து அழைக்கப்படுகிறதுங்க. கோவில் நகரம் என்றும் காஞ்சி வந்து அழைக்கப்படுகிறதுங்க. தொண்டை நாடு சான்றோர் உடைத்து இத்தொடர் குறிக்கும் சான்றோர்கள் அதிகம் வாழ்ந்த நகரம் எது? அதாவது சேர நாடு வேலம் உடைத்து, சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்துன்னுவாங்க. அந்த மாதிரி தொண்டை நாடு சான்றோர் உடைத்து இந்த தொடர் வந்து குறிக்கக்கூடிய சான்றோர்கள் அதிகம் வாழ்ந்த நகரமாக எது அறியப்படுகிறது அப்படின்னா காஞ்சிபுரம் வந்து அறியப்படுதுங்க. அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா பின்வரும் கூற்றுகளில் சரியானவை எவை? இது எல்லாத்தையுமே நீங்க நல்லா படிச்சுட்டீங்களா? ஒவ்வொருமே ஒரு கொஸ்டினா வந்து இருக்குங்க. சேர நாடு அப்படின்றது இன்றைய கேரள மாநிலத்தின் பகுதிகளை உள்ளடக்கியது. சோழ நாடு வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தின் சில பகுதிகளையும் உள்ளடக்கியது. பாண்டிய நாடு என்பது தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களை உள்ளடக்கியதாக இருக்குது. தொண்டை நாடு தருமபுரி மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தின் வடக்கு பகுதியை உள்ளடக்கியது. இதுல வந்து எது சரி அப்படின்னு வந்து கேட்டிருக்குங்க. அனைத்தும் சரி அப்படின்றதாங்க சரியான ஆன்சர். எல்லாமே வந்து சரிங்க. அதாவது சேரநாடு என்பது இன்றைய கேரள மாநிலத்தின் பகுதிகளை உள்ளடக்கியது. சோழ நாடு புதுக்கோட்டை மாவட்டத்தின் சில பகுதிகளையும் உள்ளடக்கியது. பாண்டிய நாடு தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களை உள்ளடக்கியது. அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா தொண்டை நாடு என்பது தருமபுரி மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தின் வடக்கு பகுதிகளை உள்ளடக்கியதுங்க. இது அனைத்தும் சரி. இப்போ உங்களுக்கு புக்கில் வந்து கண்டென்ட்டா கொடுத்துருக்காங்க. அந்த கண்டென்ட்டை வந்து உங்களுக்கு எப்படியெல்லாம் கொஸ்டின் வந்து அதில் மேக் பண்ணலாம், கொஸ்டின் எப்படியெல்லாம் எடுக்கலாம் அப்படின்ற விதத்துல நம்ம வந்து கொஸ்டின் எடுத்து கொஸ்டின் ஆன்சர் வந்து போட்டிருக்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். தொடர்ந்து இதே போல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கலாம். Wish you all the best.